அதை விட்டு தங்கச்சி சவுக்கால் அடிக்க போற. விருப்பப்பட்ட வாழ்க்கை கிடைக்கல, ஆனாலும் அண்ணங்காரன் நீ அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை அதுக்கு தயாரா இருக்க உன் தங்கச்சி. ஆசைப்பட்டு அவனுக்கு கிடைக்கல, ஆனாலும் அவன் கல்யாணம் நின்று போயிடக்கூடாதுக்காக இவ்வளவு பெரிய அவமானத்தையும் தாங்கி தயாரா இருக்க அந்த பையன். அவங்க ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சிருக்காங்க, நாம தான் அவங்கள புரிஞ்சுக்கல.
என்ன சொல்றீங்க?
என்னத்தை சொல்றேன், அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றேன்.
அப்பா.
அம்மா, உன்னை என் மருமகளாக்கி என்னைக்கு என் வீட்டோட வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு எனக்கு கொடுப்படி இல்லை. நீ எப்பவுமே என் மகதாங்கிறத சொல்லாம சொல்லி என்னை ஆசீர்வாதம் வேற பண்ண சொல்ற. நல்லா இருமா. வேலா, நான் ஏற்கனவே சொன்ன தேதியில இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஏற்பாடு.
கட்டிமாலா கட்டிமாலா.
என்ன பவுலிங்க? என்ன ஃபாஸ்டா?
Medium face.
ஒழுங்கா போடியாயோ. இதுக்கு முன்னாடி நீ கல்யாணம் காட்சி போயிருக்கியா?
இல்ல. ஏன்?
இந்த ஜென்மத்துல உன் பொண்ணு கல்யாணம் நடக்காது.
யோ, தங்கச்சி கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சே, நம்ம கல்யாணம் எப்பயா?
நம்ம கல்யாணம் தானே, தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும், அதை எடுத்து வளர்த்து இதே மேடையில கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை பண்ணிக்கிறேன்.
இவ்வளவு சீக்கிரமாவா கல்யாணம்?
அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
அம்மணி, முதல்ல பெரியவர்ட்ட வாங்கிக்கோங்க.
அப்பா, எங்க கல்யாணம் நடந்ததுக்கே நீங்க தான் காரணம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா. அம்மா, போய் உங்க அண்ணங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
அண்ணா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருந்தாயே.
என்னங்க, நீங்களும் அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க.
என்னடி சொன்ன?
மாப்பிள,
ஏண்டி பஞ்சாயத்துல அத்தனை பேருக்கு முன்னால என்ன சவுக்கால அடிக்க சொன்ன உன் அண்ணன் கால்ல விழ சொல்றியே, உனக்கு எவ்வளவு தைரியம்?
என்ற தங்கச்சி அடிச்ச.
ஏய், அவ இந்த நிமிஷத்துல இருந்து என் பொண்டாட்டி. அவளை அடிப்பேன், கொல்லுவேன். அதை கேட்க நீ யாரா?
ஏன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? ஆத்திரப்பட்டு ஏற்கனவே கொலை பண்ணவர் தானே நீங்க. இப்ப அவசரப்பட்டு என் புருஷனையும் கொன்னுடாதீங்க. நீங்க ஒரு கொலைகாரன். ஒரு கொலை செஞ்சவன் இன்னொரு கொலை செய்ய தயங்கவே மாட்டான். அதனாலதான் சொல்றேன், என் புருஷனையும் கொன்னுடாதீங்க.
சபாஷ், நான் என்ன எதிர்பார்த்தேனோ அது உன் வாயிலிருந்தே வாக்கு மூலமா வந்துருச்சு.
வாக்கு மூலமா என்ன சொல்றீங்க?
நான் யார் தெரியுமா? நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் இல்ல, இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர். வேலை ஒரு கொலகாரங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா வந்தேன். ஆனா அதுக்கான சாட்சியமும் தடயமும் இந்த ஊர்ல ஒருத்தர்கிட்டையும் கிடைக்கல. இங்க பார் லட்சுமி, நான் உன்னை அடிச்சது உங்க அண்ணன் என்ன பஞ்சாயத்துல அவமானப்படுத்தினதுக்காக இல்ல. உன்னை அடிச்சா உங்க அண்ணன் என்ன அடிப்பாரு, அதை பார்த்து நீ உன்னை மறந்து உண்மையை சொல்லிடுவேங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த நாடகம் ஆடினேன். என்னோட நாடகம் சக்சஸ், உன் அண்ணன் அரெஸ்ட். Constables, arrest. Lakshmi, Lakshmi, நான் சொல்றது கேளு.
தொடாதீங்க, என்ன தொடாதீங்க. நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? என்ன ஏன் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனீங்க? எங்க அண்ணன் கிட்ட இருந்து உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் என்ன மறந்து உண்மையை சொல்லிட்டேன். அது எங்க அண்ணனுக்கே வினையாயிடுச்சு. என் கையெடுத்து என் கண்ணையே குத்திக்கிட்ட மாதிரி என் வாக்குமூலத்தை வச்சு எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க.
நான் உங்க மேல ஆசை வச்ச குற்றத்துக்காக எங்க அண்ணனோட அன்பை இழந்துருவேணும்னு பயமா இருக்கு.
லக்ஷ்மி, இப்ப என்ன சமாதானம் சொன்னாலும் அதை ஏத்துக்கிற நிலைமையில நீ இல்ல. ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் நான் என் கடமையை தான் செஞ்சேன். உன் அண்ணன் கொலகாரன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ஒரு ஆபீசரா நடிச்சேன். உன்னையும் காதலிச்சேன். ஆபீசரா நடிச்சது மட்டும்தான் நடிப்பு. உன்னை காதலிச்சது உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத உண்மை. அதுக்காக கொலகாரன் தங்கச்சின்னு உன்னை வெறுக்க மாட்டேன், ஒதுக்கவும் மாட்டேன். நீ என்னை புரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னால உனக்கு எந்த சிரமமும் இருக்காது.
ஏய்யா, நீ உண்மையாவே கொலை பண்ணுனியா?
ஆமா.
என்னால நம்பவே முடியல. என் வேலை ஒரு கொலைகாரனா இருக்கவே முடியாது.
நம்ப முடியாத சம்பவங்க சில பேர் வாழ்க்கையில நடக்கும். அது என்ற வாழ்க்கையில நடந்துருச்சு.
கத்தி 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 அருவா அருவா அருவா, ஒரு அருவா 10 ரூபா, ஒரு அருவா 10 ரூபா. கத்தி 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 எல்லா கத்தியுமே இருக்கு. கத்தி கத்தி அருவா, எல்லா அருவாமே இருக்கு. கத்தி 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 விட்டா கிடைக்காது, வீட்டுக்கு போனா வராது. கத்தி கத்தி அருவா அருவா அருவா. கத்தி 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 அருவா அருவா அருவா. கத்தி கத்தி அண்ணா கத்தி கத்தி அக்கா கத்தி கத்தி அக்கா அருவா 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 அருவா.
அண்ணா அண்ணா, இன்னைக்கு எனக்கு ஒரு கம்மல் வாங்கி கொடுங்கண்ணா.
என்ன அம்மனி? அம்மனி, முதல்ல உனக்கு படிப்பு, அப்புறம் கம்மல் வாங்கிக்கலாம்.
சரிங்க அண்ணா.
ஏட்ரா. ம். ஏய் வரடி. ஏய் பணத்தை எடு. ம்.
அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குதுண்ணா.
கொஞ்சம் பொறுத்துக்காமணி, இன்னும் 50 ரூபாய்க்கு வித்துட்டா உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு 300 ரூபாய் சேர்ந்துரும். அப்புறம் வர காசை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
சரிண்ணா.
ஏய் குட்ரி. ஐயா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
கொடுத்துறேங்க. இந்தாங்க இந்தாங்க.
ஆட்டோ ஆட்டோ.
இந்தாப்பா.
குடுறே. ஏய், எங்கடா பணம்?
இல்லைங்க.
வந்துட்டா ஓடியாதுரு.
சந்தைக்கு புதுசா?
ஆமாங்க ஐயா.
எடுறா.
என்ன கேக்குறீங்க?
மாமூல்ரா.
சந்தா பணம் எல்லாம் கட்டியாச்சுங்களே.
அது வேற இது வேற நாய. விடுறா.
ஐயா ஐயா பணத்தை கொடுத்துருங்க ஐயா. என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறப்ப ஐயா பணத்தை கொடுங்க ஐயா. ஐயா என் தங்கச்சியை பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும் ஐயா. பணம் கொடுங்க ஐயா. பணம் கொடுங்க ஐயா. பணம் கொடுங்க ஐயா. பணம் கொடுங்க ஐயா.
போங்க போங்க. நவரு நவரு.
இத்தனை நாளா அவன் வெட்டிட்டு இருந்தான், இப்ப அவனே இவன் வெட்டிட்டான். ஒரு சின்ன பையன் ஆத்திரத்துல ஆவேசத்துல ஒருத்தனை வெட்டி போட்டான். இருந்தாலும் அது கொலைதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா பெரியவரே, நீங்க எல்லாம் இவனை ஒரு கொலைகாரங்கிற கண்ணோட்டத்தோட பாக்குறீங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கும் சந்தைக்கும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்த ஒரு அயோக்கியனை இந்த பையன் வெட்டியிருக்கான். அவனை வெட்டணுங்கிற தைரியம் உனக்கு வந்ததா?
இல்லைங்க.
எனக்கு வந்ததா? அப்படி எனக்கும் உனக்கு வராத தைரியம் இந்த சின்ன பையனுக்கு வந்திருக்குல்ல, அவனை போய் காட்டி கொடுக்குறீங்களே. ஏங்க, அவனே ஒரு அனாதை, அவனை போய் போலீஸ் பிடிச்சு கொடுத்தோம்னா அவன் தங்கச்சி ஆதரவு இல்லாம நடுத்தெருவில் நிக்கும்ல. இன்னையோட இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே நாம எல்லாம் மறந்துடுறோம். ஏ, கொலை நடந்தது நீ பார்த்த? ஏன் பெருசு நீங்க பாத்தீங்களா?
நானும் பாக்கலங்க. பாக்கலங்க.
பெருசு உடனே பிக்கப் பண்ணுதா? அடியோட சாகர வரைக்கும் இதை எல்லாரும் நான் மறந்துடுறோம், புரியுதா? சந்தையை காப்பாத்தின இந்த வேலனே இன்னையில இருந்து சந்தை பொறுப்பையும் ஏத்துக்க போறேன். வர எல்ற அப்படி.
அன்னைக்கு பெரியவர் மட்டும் இல்ல, இந்த ஊர் ஜனங்க எல்லாருமே சேர்ந்து நான் செஞ்ச தப்பை மறைச்சு போட்டாங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு நானும் என்ற தங்கச்சி ஒரு ஆளா இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே அந்த பெரியவர் தான். தப்பு பண்ணவன் என்னைக்கு இருந்தாலும் தண்டனை அனுபவிச்சாகணும். அதைத்தான் நானே இப்ப அனுபவிக்கிறேன் சுந்தரி.
வெள்ளிமலை வந்துருச்சாரங்க.
செல்வம்.
அம்மா வாங்கம்மா. நீங்க வருவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
நான் கூட தான் எதிர்பார்க்கல நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு.
இல்லம்மா, இது ஒரு அவசர கல்யாணம், தப்பா நினைக்காதீங்க, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
சரி சரி, அப்படி உன் மனசுல இடம் பிடிச்ச என் மருமகளை கூப்பிடு.
லக்ஷ்மி.
லக்ஷ்மி, எங்க அம்மா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருமா, பேருக்கேத்த மாதிரி மகாலட்சுமிமா இருக்க. நானே பொண்ணு பார்த்திருந்தா கூட இப்படி அமைஞ்சிருக்காது.
அத்தை வாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
குளிக்கணும், ஆனா சாப்பிட மாட்டேன்.
ஏம்மா?
இன்னைக்கு உங்க அப்பா திதிப்பா.
ஆமா, மறந்தே போச்சுமா.
நல்ல வேளை என்ன மறக்கலையே. இன்னும் கொஞ்ச நாள் போனா எல்லாத்தையும் மறந்துடுவேன். லக்ஷ்மி, இது உங்க மாமா படம். இத பூஜை ரூம்ல வச்சு பூ போடு. லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்னம்மா என்னாச்சு?
எங்க அண்ணன் அண்ணன் இவரைத்தான் கொலை பண்ணாரு.
ஏண்டா இவ சொல்றது?
ஆமாம்மா, அப்பாவை கொலை பண்ணது இவளோட அண்ணன் தான்.
அது தெரிஞ்சுமா இவளை கல்யாணம் பண்ணிட்ட?
ஆமாம்மா, எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நான் இவளை காதலிச்சேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அண்ணன் பண்ணின குற்றத்துக்காக எந்த தப்பும் பண்ணாத இந்த பொண்ணை எப்படிமா நான் தண்டிக்கிறது?
ஏண்டா என்னை இந்த கோலத்துக்கு ஆளாக்கணும் தங்கச்சிக்கு நீ சுமங்கலி கோலத்தை கொடுத்திருக்கியா? என் வாழ்க்கையை கருவறுத்தனோட தங்கச்சி இந்த குடும்பத்துக்கு விளக்கேத்த வந்திருக்காளா?
அம்மா, நான் சொல்றது.
இத பாருடா, இவ உனக்கு வேணா பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா என்னைக்குமே இவ எனக்கு மருமகளாக மாட்டா.
எங்க அண்ணன் உங்க அப்பாவை கொலை பண்ணான்னு தெரிஞ்சுமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஆமா.
அண்ணி, எங்க அண்ணனை பார்த்துட்டு வந்தீங்களே, அவர் எப்படி இருக்காரு?
தங்கச்சிக்காக கொலை பண்ணாரு, தங்கச்சியால ஜெயிலுக்கு போனாரு, அங்கேயும் தங்கச்சியே நினைச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட அண்ணனை காட்டி கொடுத்துட்டு இப்போ எப்படி இருக்கான்னு கேக்குறியா? நீ எல்லாம் ஒரு தங்கச்சி.
நான் செஞ்ச தப்புக்காக கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தான் வந்தேன்.
கடவுள் உன்னை மன்னிக்கிறாரோ இல்லையோ, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு என்ன அண்ணின்னு கூப்பிடாத.
ஐயா, என்ன யோசனையா இருக்கீங்க?
எல்லாம் நம்ம வேலனை பத்தி தானப்பா.
இந்தாங்க ஐயா சந்தா பணம்.
அவன் போனதுல இருந்தே கலெக்ஷன் ரொம்ப கம்மியாயிட்டு வருதுல்ல.
பாதிதாங்க ஆச்சு, 10,000 ரூபா.
கொண்டா இப்படி.
டேய், சந்தை கலெக்ஷன் ஏன்டா புடுங்குற?
பணத்தை மட்டும் இல்ல, இன்னையில இருந்து உன்னோட மொத்த பவரையும் புடிங்க போறேன். ஏயா, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? அவன் ஒரு கொலகாரன்னு தெரிஞ்சு அவனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்திய. அவன் சொல்றதான் நீயும் கேட்கணும், ஊரும் கேட்கணும் இல்ல? இப்ப நான் சொல்றேன், இன்னையிலிருந்து நான் சொல்றதான் நீயும் கேட்கணும், இந்த ஊரும் கேட்கணும். ஏ எடுபடி, நாளையிலிருந்து உன்னை நான் சந்த பக்கம் பார்த்த வாழ வரவளை கட்டி அடிச்சிருவேன். ஓடிப்படா. அப்பன்னு சந்த பொறுப்பு என் கைக்கு வந்துருச்சல்ல. நாளையிலிருந்து பாரு சந்தை எப்படி நடக்குதுன்னு. என்னடா நம்ம பங்களாவுக்கு முன்னால போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. தீபாவளி பொங்கல் எல்லாம் கூட வந்து போயிருச்சே. வாங்க புது இன்ஸ்பெக்டர், என்ன இந்த பக்கம்?
உங்களை பார்க்கத்தான்.
என்ன பார்க்கவா? என்ன ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனையாக்கு?
ஆமா,
அட எதை பத்தி சொல்லுங்க, அண்ணன் தீர்த்தே போடுவாரு.
பிரச்சனையே உங்க அண்ணன் தான்.
<laughs> என்றனால பிரச்சனையா? என்ன பிரச்சனைங்க இன்ஸ்பெக்டர்?
உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
கம்ப்ளைண்டா? டேய், என்ற மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கோமாடா. ஆருங்க கொடுத்தா?
சுந்தரி.
இங்க வாடா, வா. அந்த நாகனி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காடா.
என்னன்னு கேளுங்கண்ணே, என்ன போட்டு அடிக்கிறீங்க?
என்ன கொடுத்திருக்கா எடுத்து விடுங்க.
உங்க பொறுப்புல இருக்கிற சந்தையில சட்டத்துக்கு விரோதமா பல காரியங்கள் நடக்குதுன்னு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு.
அதெல்லாம் பொய்யுங்க இன்ஸ்பெக்டர், அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கலைங்க.
இல்லைன்னா சந்தோஷம், இருந்தா திருத்திக்குங்க. மீறி ஏதாவது நடந்தது பெரியவரோட பையனை கூட பார்க்காம சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் வருத்தப்படாதீங்க.
போறமா போங்கடி.
ஏமா காயெல்லாம் எடுத்துட்டு பழமா போடுமா?
வீட்டுக்கு கொண்டு போய் அரியறதுக்குள்ள தானே பழுத்துரும்.
தானா பழுக்காது, புகை போடணும்.
ஏன் தட்டி விட்ட?
சீண்டி விட்டு வேடிக்கை பாக்குறவள தட்டி விடாம என்னடி பண்ண சொல்ற? அட என்ன முறைக்கிற, எரிச்சிருவியோ? இங்க பாரு. ஏண்டி இப்படி ஒழுக்கமா காய்கறிகளை எடை போடுறத விட்டுப்புட்டு அது என்னடி இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன போட்டு கொடுக்கறது?
வேலை இருந்த வரைக்கும் ஒழுங்கா நடந்த சந்தைய இப்படி கெடுத்த குட்டிச்சவராக்கிட்டியே, அதுக்கு ஒரு முடிவு கட்டதான் போலீஸ்ல போய் சொன்னேன்.
வேலனுக்கு வக்காலத்தா? முடிவு தெரியணும்னு தானே சொன்னேன், முடிச்சு போடுவனாமா?
3 முடிச்சுங்களா?
என்னடா சொன்ன?
அதாங்க 3 முடிச்சுங்க.
ஏண்டா நாயே, இத முதல்லயே சொல்றதுக்கு என்னடா?
நீ சொன்ன அப்புறம் பார்த்தா ஆள் அழகா இருக்கா, லட்சணமா இருக்கா, தொழில் வேற நல்லா தெரிஞ்சிருக்கு, பத்தாவதுக்கு போட்டு வேற குடுக்கறா. இப்படி ஒரு பொண்ணு தானே நம்ம குடும்பத்துக்கு தேவைங்கிற.
யோ, யாருக்கிட்ட என்ன பேசுற? இந்த ஜென்மத்துல நீ நினைக்கிறது நடக்காது.
ஏண்டா இதுக்காக நான் இன்னொரு ஜென்மம் எடுக்க முடியுமாடா? இந்த ஜென்மத்திலேயே நடக்குங்கண்ணு. வெறுங்கழுத்தோட தயாராயிரு, தாலியோட வர்றேன். என்ன வேலன் சுந்தரி. ஏண்டா இத மாணிக்கம் சுந்தரின்னு மாத்தினா எப்படி இருக்கும்? சூப்பர். கோரசா வாசிக்கிறீங்க. இன்னைக்குதான் போட்ட சோத்துக்கு விசுவாசமா இருக்கீங்க. வரட்டுமா கண்ணு? இது கூட நல்லா இருக்கு. சந்த லட்சணமா இருக்குதுல்ல. ஏய் வந்து ஊத்திக்கிட்டு போப்பா.
ஐயா சாமி, என்ன விட்டுருங்க.
என்னடா அது நாட்டுல அநியாயமா இருக்குது. குடிச்சிட்டு போனா அவன் கும்பிட்டு போறான். டேய் உங்க வசதிக்கு தான் போனா சந்தைக்குள்ள கடையே போட்டிருக்க. ஏண்டா இப்படி இருந்தா நம்ம வியாபாரம் எப்படி நடக்கும்?
அட அவன் கிடக்குறான், வியாபாரம் எல்லாம் அமோகமா. அண்ணே
டேய் இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்? டேய் இது எச்சி சாராயம் தானே?
அண்ணே, ஆமாண்ணே.
குடுறா அவனுக்கு.
இந்த அடி.
வேணாம் தம்பி, முதலும் கடைசிமா சொல்றேன், இந்த மாதிரி தப்பு தண்டா பண்றத இன்னையோட நிறுத்தி போடு.
இது ஏன் சந்தை, இங்க நான் என்ன வேணாலும் செய்வேன். அத கேட்க நீ யாரா அனாத நாயே?
நன்றி உள்ளவன நீ இப்படித்தான் நினைப்பேன்னா நான் என்ன சொல்ல முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், தப்பு பண்ற தம்பிய தட்டி கொடுக்கறவன் அண்ணன் கிடையாது, தட்டி கேட்கறவன் தான் உண்மையான அண்ணன். ஐயன் பேரை காப்பாத்துறக்கா சொல்றேன், 10 என்றதுக்குள்ள இந்த இடத்த விட்டு காலி பண்ற.
ஏய் எங்க ஐயனுக்கு நான் ஒருத்த மட்டும்தான் மகங்கிற உரிமையில சொல்றேன். அதே பத்த நான் என்றதுக்கு முன்னால நீ ஓடி போயிரு, ஓடி போயிரு.
1
2
3
4
5
6
7
8
9.
10. டேய் அவன் அடிச்சு மிதிங்கடா.
அம்மணி, நீ ஏன் இங்க வந்த? எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை பார்க்கப்படான்னு உன்ற வீட்டுக்கார சொல்லிக்காரல்ல. நீ இப்ப இங்க வந்து தெரிஞ்சா கோவப்படுவார். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு அம்மணி.
நீங்க தான் என்ன வந்து பார்க்க கூடாது, ஆனா நான் வந்து உங்களை பார்க்கலாம்ல.
ராசா,
யார் யாது?
4 நாளா என் மகனை புடிச்சு உள்ள வச்சிருக்கல, கொஞ்சம் வெளியே விடுங்க ஐயா.
ஏமா, அவர் அவர் மச்சானியே புடிச்சு உள்ள போட்டிருக்காரு. உன் பையனை பத்தி பேசுற நேரமாது உனக்கு அறிவு இருக்கா? பேசாம உட்காருமா.
லக்ஷ்மி! ஏய், எதுக்கு இங்க வந்த?
எனக்கு தெரியும் எங்க அண்ணன் மேல உங்களுக்கு வெறுப்பு, அதனாலதானே இப்படி எல்லாம் பழி வாங்குறீங்க.
இத பார், பழி வாங்குற புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது. அந்த ஆள் ரவுடித்தனம் பண்ணாப்ல, அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ண. புரியுதா?
ரவுடித்தனமா? அதுவும் எங்க அண்ணனா அப்படின்னு யார் சொன்னது? 10 பொறுக்கிங்களா அடிச்சிருக்கலாம், அது ஒண்ணும் பெரிய தப்பு இல்லையே. அவர் வெளியே விடுங்க.
முடியாது.
இப்ப அவரை ரிலீஸ் பண்ண போறீங்களா இல்லையா?
முடியாது.
இப்ப எங்க அண்ணனை வெளியில விட போறீங்களா இல்லையா?
லக்ஷ்மி, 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 என்னாச்சு? லக்ஷ்மி, லக்ஷ்மி,
அம்மணி, உனக்கு என்னாச்சு அம்மணி? மாப்பிள்ள, என்ற தங்கச்சிக்கு என்னாச்சு? அம்மணி, உனக்கு என்னாச்சு அம்மணி? அம்மணி,
லக்ஷ்மி, கான்ஸ்டபிள் ஐயா, உடனே ஜீப்பை ரெடி பண்ணு.
சரிங்க.
ஐயோ, என்ன ஆச்சு? அம்மனு நல்லா தானே இருந்துச்சு.
என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயக்கமாயிட்டா.
இருங்க, நான் பார்த்து சொல்றேன்.
மாப்பிள்ள,
ஒன்னும் கவலைப்படுற மாதிரி இல்ல, அம்மனி மாசமா இருக்கு, அதனாலதான் இந்த மயக்கம்.
அம்மணி,
கான்ஸ்டபிள், இந்த ஆளை வெளியே அனுப்பு.
அண்ணா வாங்கண்ணே.
சங்கு, நான் இங்கே இருக்கேன், நீங்க போய் கொடுத்துட்டோம்.
அம்மா, அம்மா, நான் தாம்மா தங்கு.
யாரது? நீயா? நீ எதுக்குடா இந்த வீட்டுக்குள்ள வந்த? ராஸ்கல்! என்னடா இதெல்லாம்?
தாய் மாமா சேரு வேலை நான் கொடுத்து அமிச்சாருமா.
இதெல்லாம் முறையோட வளர்ந்து முறையோட கல்யாணம் பண்ணி கொடுத்தவளுக்கு, இவளுக்கு இல்ல. இத பாருடி, உனக்கும் தான் சொல்றேன், பொறக்க போற குழந்தைக்கு தாய் மாமன் யாருங்கிறது தெரியவே கூடாது. அது மட்டும் இல்லடி, தாய் மாமன் சீரெல்லாம் உன் குழந்தைக்கு செய்யணும்னு நீ ஆசைப்பட்ட, அப்படி ஒரு குழந்தையே இங்க தேவையில்லை. வெளியே போடா. தெருவுல கிடக்க வேண்டியதெல்லாம் சீருன்னு வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டான் ராஸ்கல்.